சகோதரர் ஈரோட்டிலேருந்து வந்திருக்காங்க. திரு விஜயகுமார் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம். வாங்க.
வணக்கங்க. இன்றைக்கி திருப்பூரில் லலிதாம்பிகை ஜோதிட திருப்பூர் சகோதரிகள் நடத்துகிற இன்னைக்கு கருத்தரங்கம். இதில் வந்து எனக்கு ஒரு 10 நிமிஷம் என்னை பேச இப்போ வாய்ப்பு தந்திருக்கிறாங்க. அதுக்கு நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதாவது பொதுவாக ஜோதிட டிப்ஸ் மாதிரி தான் சொல்ல போகிறேங்க, வேறு ஒன்றும் பெருசாக அதிகம் எதை சொல்ல போகிறதில்ல. அதாவது நம்ம பிறந்த வயசு இருக்கு இல்லைங்களா, அந்த வயசை வந்து நவகிரகமாக போட்டுக்கிட்டு நம்ம லக்கணத்துக்கு அது என்ன பாவகமாக வருது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒருத்தருக்கு 45 வயசு அப்படின்னா 45 கூட்டுனா 9, 9னா செவ்வாய், செவ்வாய்னா அது அந்த லக்கணத்துக்கு என்ன பாவமாக வருது. இப்போ ஒரு கடக லக்கணமாக இருந்ததுன்னா அப்போ 5க்கும் 10க்கும் உண்டானவர் அவர் எந்த பாவத்தில் இருக்கிறாருன்னு முதல்ல பார்த்துக்கணும். அப்போ ஒரு ஜாதகர் வராரு அப்படின்னா அவர் கடக லக்கணம் செவ்வாய் 10லேயே ஆட்சியாக இருக்குது அப்படின்னா, சார் உங்கள் ஏஜ் 45, இந்த வயசை முழுக்க உங்களுக்கு பூர்வீகத்துலேயும் தொழில்லையும் தாங்க சார் வந்து மேக்ஸிமம் எல்லாம் போகும் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சொல்லிடலாம். ஒரு சின்ன லாஜிக் தான். அதே மாதிரி வந்து இப்போ ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிச்சோம், அது ஒரு 2 சங்கத்தில் பேசணும், அதையும் சொல்லிடுறேன். இது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த கண்டுபிடிச்ச விஷயம் வந்து சொல்ல போகிறோம். கண்டுபிடிச்ச விஷயம் என்னென்னா, இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிழமையில் பிறந்திருப்பாங்க. அவங்க வந்து அந்த கிழமைக்கு 4வது நட்சத்திரமாக எடுத்துக்கிட்டு அதை போட்டுக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து சக்ஸஸை கொடுக்கும். அதாவது நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா, இப்போ திங்கிழமை பிறந்தவங்க அப்படின்னா சந்திரன் ஆதிக்கம். அப்போ சந்திரன்னா சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. அப்போ வந்து சந்திரனை நான் வந்து நட்சத்திரமாக போட்டுக்கிட்டோம்னா சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்து ராகு, ராகுக்கு அடுத்து குரு, குருன்னா வியாழக்கிழமை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக திங்கிழமை பிறந்தவங்க, ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். வியாழக்கிழமை போய் நோய்க்கு பார்த்தாங்கன்னா திங்கக்கிழமை பிறந்தவங்க, ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வியாழக்கிழமை போய் நோய்க்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கன்னா நோய் சீக்கிரம் குணமாகும். அது வந்து பொது பாயிண்ட்டு. ஏன் அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி திங்கள்னா சந்திரன், சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய் தசை, ராகு தசை, அடுத்து குரு தசை. குருனா வியாழக்கிழமை. அப்போ திங்கக்கிழமை பிறந்தவங்க, ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வியாழக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நோய் சீக்கிரம் குணமாகும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க, மிருகசீரியம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சனிக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். சனிக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா நோய் சீக்கிரம் குணமாகும். ஏன் அப்படின்னா செவ்வாய், ராகு, குரு, சனி. அப்போ செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க சனிக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்கன்னா நோய் சீக்கிரம் குணமாயிரும். புதன்கிழமை பிறந்தவங்க, ஆயிலியம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, புதனுக்கு அடுத்தது என்ன? கேது தசை, சுக்கிரன், சூரியன். சூரியன்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்போ புதன்கிழமை பிறந்தவங்களும் ஆயிலியம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் ஞாயிற்றுக்கிழமை போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா நோய் குணமாகும். ஜாதகத்தில் 4ஆம் இடங்கிறதான் சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து இதை கொடுக்கறது. அப்போ நம்ம நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற நாள் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், அந்த கிரகம் நல்லா இருக்கணும். இப்போ புதன்கிழமை பிறந்தவங்க, ஆயிலியம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நோய் குணமாகும்னு சொல்கிறோம். அப்போ நோய் சீக்கிரம் குணமாகும், மறுபடியும் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் வந்து வராது. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி போகணும், போனால் தான் வெற்றியை கொடுக்கும். அதுக்கடுத்து வந்து வியாழக்கிழமை பிறந்தவங்க, வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க, இவங்க 3 பேர்த்துக்கும் செவ்வாய்க்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். வியாழக்கிழமை பிறந்தவங்க அதாவது குரு அப்படின்னு அர்த்தம். குருவுக்கு அடுத்து சனி திசை, புதன் திசை, கேது திசை. கேது வந்து விருச்சகத்தில் உச்சமாகறதுனால விருச்சிக ராசி வந்து செவ்வாய்க்குரியதாக இருக்குது. குருவுக்கும் செவ்வாய்க்கும் நட்பு கிரகம் அப்படிங்கிறனால வியாழக்கிழமை பிறந்தவங்களும் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் செவ்வாய்க்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்கன்னா நோய் குணமாகும். அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமை, வெள்ளின்னா சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்து என்ன? சூரிய திசை, சந்திரன், செவ்வாய். அப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களும் செவ்வாய்க்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டால் நோய் சீக்கிரம் குணமாகும். வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க மற்றும் இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் செவ்வாய்க்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதுக்கடுத்து வந்து சனிக்கிழமை. இப்போ சனிக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சனிக்கிழமை வந்து பிறந்தவங்க சனி, புதன், கேது, சுக்கிரன். அப்போ சனிக்கிழமை பிறந்தவங்க பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் சனிக்கிழமை பிறந்தவங்களும் வெள்ளிக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நோய் குணமாகும். ஏன்னா வெள்ளிங்கிறது சுக்கிரன். சனிக்கு சுக்கிரன் தான் யோகாதிபதி. மகர லக்கணம் கும்ப லக்கணங்களுக்கு சனிக்கு தான் சுக்கிரன் பாசகனாக வரும். இப்போ சனிக்கு எப்போவுமே சுக்கிரன் நன்மை செய்கிற கிரகமாக வர்றதுனால சனிக்கிழமை பிறந்தவங்க பூச, அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நோய் சீக்கிரம் குணமாகும். அதுக்கடுத்து சனிக்கிழமை வந்து பிறந்தவங்க சொல்லிட்டோம். அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைக்கு ஞாயிறு, சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. ராகுவும் விருச்சகத்தில் தான் உச்சமாகுது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களும் கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் செவ்வாய்க்கிழமை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். எடுத்தால் தான் நோய் வந்து சீக்கிரம் ஆட்டோமேட்டிக்காக குணமாகும். இப்படி 7 கிழமையும் எடுத்துக்குங்க. அதுக்கு வந்து கிழமையிலேருந்து எண்ணக்கூடாது, உடுமகா தசையிலேருந்து எண்ணணும். கிழமையை நட்சத்திரமாக போட்டு நவகிரகமாக போட்டு நவகிரகத்திலிருந்து வரக்கூடிய உடுமகா தசையில் 4வது தசை எது வருதோ ஆரோக்கியம் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் எடுத்தோம்னா ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆயிரும். போகிற அன்னைக்கு மருத்துவ செலவு கொஞ்சம் குறைஞ்சிரும். அதாவது இந்த பாதிப்புகள் எதுவும் வராது. அதுக்கடுத்தது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிவசூரியன் ஐயா கூட சொல்லிகிட்டு இருந்தார், மேச லக்கணத்துக்கு சனியும் சந்திரனுக்கும் வந்து ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் வந்து இதை பேஸ் பண்ணுது, அந்த கிரகத்தை கண்ட்ரோல் பண்ணுற கிரகம் இல்லை நல்லதை அதுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகம். புணர்ப்பு தோஷத்தை பற்றி பேசினார். சனி சந்திரன் வந்து ஆக்சுவலாக வந்து சேர்றது, அதுக்கு சனிக்கு சந்திரனையும் ஒரு கிரகம் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொன்னார் மேச லக்கணத்துக்கு சொல்லி. அதாவது அது என்ன காரணம் அப்படின்னா, சனிக்கு சுக்கிரன் வந்து பாசகனாக இருக்குது. பாசகன் வந்து நல்ல பலனை அள்ளி கொடுப்பான் அப்படிங்கிறனாலையும் சனிக்கு சுக்கிரன் எப்போவுமே நல்லது பண்ணும், சந்திரனுக்கு சுக்கிரன் எப்போவுமே நல்லது பண்ணும். ஆனால் கடகர ராசிக்கு 4 கூடையவராகவும் 11 கூடையவராகவும் வர்றாரு. அதனால் அந்த கான்செப்ட் படி செல்லுபடி ஆகும். அதுக்கு அடுத்து வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பிறந்த தேதி, மாதம், வருஷம் அப்படின்னு. வருஷத்தை நவகிரகமாக போட்டு நவகிரக திசையை உங்கள் பிறந்த வருடத்தால் கூட்டிக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
இப்போ இன்னமும் அதை வந்து என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, பிறந்த தேதியும் பிறந்த மாதத்தையும் நவகிரகமாக போட்டு வருஷத்தால் கூட்டிக்குங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒரு டேட் ஆஃப் பர்த் எடுக்கிறோம். ஒரு 6/5/81 அப்படி அப்படின்னு டேட் ஆஃப் பர்த்னு எடுத்துக்கிட்டோம்னா 6ஆம் தேதி சுக்கிரன், சுக்கிரனோட 20 வருஷத்தை 81 1981 போட்டு கூட்டிக்கலாம். அப்படி ஒவ்வொரு 20 வருஷமாக கூட்டிகிட்டு வந்தால் அவர் வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 5ஆம் மாதம் அப்படின்னா புதன். அந்த புதன் வந்து 17 வருஷம். அந்த 17 வருஷத்தையும் பிறந்த வருஷத்தால் கூட்டிக்கலாம். வருஷத்தை அப்படியே கூட்டணும். 1981னா 1 9 10 18 19ன்னு கூட்டணும்னா 1ஆம் நம்பரில் முடியும். அப்போ அந்த 1ஆம் நம்பருங்கிறது சூரியன். சூரியனுக்கு ஒவ்வொரு 6 வருஷமாக போட்டு நீங்கள் கூட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த 81லேருந்து 87, 93, 2099, 2005, 11, 17, 23, 29, 2029, 2035ன்னு ஒவ்வொரு 6 வருஷமும் வந்துடும். அதாவது வேறு அப்படி போட்டு பண்ணிக்கலாம். அதாவது பிறந்த தேதி மாதம் வருஷத்தை நவகிரகமாக கன்வெர்ட் பண்ணி நவகிரக வருஷத்தாலேயே கூட்டிகிட்டு வந்தால் நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த வருஷங்கள் மாற்றங்கள் வருது, ஏற்றங்கள் வருது, மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான். ஒரு மேச லக்கணம் அப்படின்னா வந்து 12க்கு அதிபதி குரு, 2க்கு அதிபதி சுக்கிரன், 7க்கு அதிபதி சுக்கிரன். அப்போ வந்து ஒரு மேச லக்கணமாக மேச ராசிக்காரங்களாக இருக்கிறவங்க வேலைக்கிழமை சுப விரைய செலவு பண்ணிக்கலாம், வேலைக்கிழமை சொத்து வாங்கிக்கலாம். 2ங்கிறது இது பணம், 2ங்கிறது வெள்ளிக்கிழமை பணம் வரவை வச்சுக்கலாம். சுக்கிரன் வெள்ளிக்கிழமைங்கிற திருமணத்தை வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு லக்கணத்துக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரிஷப லக்கணனாலும் 2க்கு ஒரு புதன், புதன்கிழமை அன்னைக்கு பணம் வரவுக்கெல்லாம் எடுத்துக்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு பாக்கியம் தொழிலுக்கு எடுத்துக்கலாம் ரிஷப லக்கணத்துக்காரங்க. அதுக்கடுத்து 7 கூடையவர் செவ்வாய், செவ்வாய்க்கிழமைங்கிறது வாழ்க்கை துணையை போய் பார்க்கறது, செலவுகள் பண்ணுறது, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டே வரலாம். எடுத்துக்கிட்டே வந்துட்டிங்கன்னா இதில் ஒரு விஷயம் கிடச்சிரும். அதே மாதிரி புதன்கிழமைக்கு அதே தான். புதன்கிழமைக்கு ரெண்டாவது ராசி என்ன? கடகம். அப்போ திங்கக்கிழமை பண வரவுக்கு அவங்க எடுத்துக்கணும்.
இப்போ புதனுக்கு பேக்கில் இருக்கிற ராசி ரிஷபம், மிதுனத்துக்கு பேக்கில் இருக்குது. வெள்ளிக்கிழமை செலவுகள் பண்ணிக்கணும். பூர்வ புண்ணியத்துக்காக குழந்தைகளுக்காக ஒரு கோயிலுக்கு போகிறது வெள்ளிக்கிழமை வச்சுக்கணும். பாக்கி எங்கே ஏற்படணும் அப்படின்னா சனிக்கிழமை சொத்து சேர்க்கறது சனிக்கிழமை, தொழிலுக்கெல்லாம் அவங்க வேலைக்கிழமை, அந்த மாதிரி எடுத்துக்கணும். லக்கணத்துக்கு என்ன 2 அந்த 5 இந்த கிரகங்கள்லாம் வருதோ அதை அப்படியே எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்படி ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி ஜோதிட டிப்ஸ் நிறையா இருக்குது. அதனால் பேசுறதுக்கு வாய்ப்பு தந்த திருப்பூர் லலிதாம்பிகை ஜோதிட சகோதரிகள் நிலையத்துக்கு நன்றி தெரிவித்து எனது சிற்றுரையை முடிச்சுக்கிறேன். எல்லாரும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லா நலமும் வளமும் எல்லாம் பெறணும்னு சொல்லி உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் விஜயகுமாருங்க. அதாவது என்னை ஏதாவது காண்டாக்ட் பண்ணணும், ஜோதிடத்தில் ஏதாவது டவுட்ஸ் கேட்கணும் அல்லது ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சில விஷயம் வந்து ஜோதிடத்தில் ஃப்ரீயாகவே சொல்லித் தருவேன். ஏதாவது சந்தேகம்னா 9788872650, 9788872650. விஜயகுமார், ஈரோடு. நன்றிங்க.
சகோதரர் அவர்களுக்கு மிக்க நன்றி. மிக அருமையாக விளக்கங்கள் சொல்லி நம்மளுக்கு நல்ல ஒரு ஈஸி மெத்தடை சொல்லி கொடுத்துருக்காரு. அவர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். திருப்பூர் சகோதரிகள் சார்பாக அவருக்கு ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது.